மிருகசீரிஷம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு மிக மிக சிறப்பு. எடுத்துக்கிட்ட எல்லா விதத்திலையுமே வந்து நீங்க வெற்றிகளை பார்ப்பீங்க. முருகர் தான் பார்த்தீங்கன்னா சேனாதிபதினு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு படைத்தலைவன் மாதிரி. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்க ரொம்ப பேர் காவல்துறை, காவல் படை, இராணுவம் இதில் எல்லாத்துலையும் வேலை பார்ப்பாங்க. மிகப்பெரிய தைரியம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் திருவாதிரையா வருது. அப்போ பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, சிவன் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது பக்கபலமா நின்று எல்லா விதத்திலையுமே கை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை பெரிய லெவல்ல உயர்த்துவாங்க சிவபெருமானும் பெருமாளும். இந்த வாரத்துல வந்து நீங்க 16, 18, 20, 22 இந்த நாட்கள்ல வந்து பணம் வரக்கூடிய நாட்களுங்க உங்களுக்கு. மிருகசீர்ஷ நட்சத்திரத்திற்கு பணம் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள்ல நீங்க எடுத்துக்கிட்ட காரியம் எல்லாத்துலயுமே சக்சஸ் தான். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவுகள் உங்களை தேடி வரும். எல்லாத்துலயுமே சக்சஸ் தான்.